Vijay பிறந்த இடம் இங்கே, விஜய் வளர்ந்த இடம் இங்கே. விஜய் வந்து இப்போ தான் பனையூர் அங்கெல்லாம் போனது. ஸோ அவர் இங்கே இருக்கிறாரு. அவரை வரவேற்க virugambakkam மக்கள் எல்லாருமே ரெடியாக இருக்கிறோம்.
இப்ப அவர் ஸ்கூல் படிச்சதெல்லாம் இங்கேன்னு சொல்றாங்களா? அந்த மாதிரி ஏதாச்சும் நினைவுகள் அந்த சமயத்துல ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ஆமாம், அவருடைய வீடு சாலிகிராமம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்டில் அந்த ரோட்டில் தான் இருக்குது. அங்கே தான் அவர் கிரிக்கெட்லாம் விளையாடுவார். 15 வயசுலாம் நான் பார்த்துருக்குறேன் விஜயை. அதனால் வந்து விஜய் இங்கே வரதில் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
ஏன்னா அவர் வளர்ந்த தொகுதியில் வந்து நின்னார்னா அது ஒரு பெருமை எங்களுக்கு. அவருக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். நம்ம பிறந்த இடத்துல நம்ம மக்கள் கைவிடாமல் நம்மளை கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு சந்தோஷம். அவர் வந்தார்னா நிறைய பாதுகாப்பு வரும் பெண்களுக்கு. அது இல்லாமல் மாற்றம் ஒன்று தேவை இல்லையா? எப்போ பார்த்தாலும் அண்ணா திமுக திமுகன்னே இருக்குது. இளைஞர்களுக்கும் அவர் வந்தார்னா ஒரு இதுவாக இருக்கும். பெண்கள் மத்தியில் வந்து இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கு, விஜய் வந்தால் நமக்கு செய்வார் பண்ணுவார் அப்படின்னு. அவர் பேசுகிறதும் பெண்களுக்காகவும் மக்களுக்காகவும் பேசுகிறாரு. அது இல்லாமல் தன்னுடைய பணத்தை தான் அவர் போட்டு வராரு. அவர் வந்து இங்கே வந்து மற்ற கட்சிகள் மாதிரி வந்து காசு கொடுத்து வரல. மக்கள் வந்து அவங்க மனசாட்சியோடு கொடுக்குறாங்க. அதனால் கண்டிப்பாக வரதில் எங்களுக்கு சந்தோஷம்.
சந்தோஷம் தான். ஆனா இன்னொரு பக்கம் சொல்றாங்கல்லம்மா, அவரு என்ன பண்ண போறாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு.
எதையுமே நம்ம எப்படி கணிக்க முடியும்? ஒருத்தர் பதவியில் வந்தால் தானே தெரியும். வரத்துக்கு முன்னே நீங்களே ஒரு கணிப்பு வச்சிங்கன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? நாங்கள் வந்தால் செய்வோன்றோம். எங்கள் மேலே நம்பிக்கை இருந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் செஞ்சு காட்டுவோம். அது எங்களுடைய உள்ளத்தில் நாங்கள் செய்வோன்னு இருக்குது. அது உங்கள் இதில் இருந்தால் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா?